NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2026 மாசி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே வலிமையான கிரகங்கள் கூடக்கூடிய ராசியிலிருந்து அப்படியே செவ்வாய் வந்து விலகி ரெண்டாம் இடத்திற்கு போகிறார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போது ரெண்டாம் இடத்தை பார்ப்பது, சூரியன் செவ்வாய் ரெண்டு பேருமே வெகு வலிமையாக ராகுவோடு அங்கே சேர்ந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருப்பதுன்றது பெரிய அளவில் நல்லதுகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. லாபாதிபதி உச்சத்தில் இருந்த தன்மை விலகி இப்போது லாபாதிபதி ரெண்டாம் இடத்திற்கு போகிறார். 9, 11 போன்ற இடங்கள் அதிபதிகள் ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை தருவாங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் இவர் ராகுவெல்லாம் சேர்ந்து 4 கிரகங்கள் 5 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து உங்களுடைய குருவின் நல்ல குருவின் பார்வையில் இருக்கின்ற காரணத்தினால் எதிர்பாராத நன்மைகள், கடந்த காலத்தில் எது எதில் தோற்று போனீங்களோ, எது எதில் ஏமாந்து போனீங்களோ அதிலிருந்தெல்லாம் பணம் வரக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. ரொம்ப நாளாக நம்பி இவர்கிட்ட 5 லட்சம் கொடுத்தேன், 10 லட்சம் கொடுத்தேன், 50 லட்சம் கொடுத்தேன், அப்படி ஏமாந்துட்டேன், இப்படி ஏமாந்துட்டேன், ஆன்லைனில் அப்படி போச்சு இப்படி போச்சு, ஃபேக் ஆனதில் ஏமாந்துட்டேன், ஸ்கேம்னு சொல்கிறாங்களே அந்த ஊழலில் போச்சு இந்த ஊழலில் போச்சு, சும்மா ஒரு 10 ரூபா போட்டு பார்த்தேன் 50 ரூபா வந்தது, 50 ரூபா போட்டேன் 500 ரூபா வந்தது, 50,000 போடும்போது 5 லட்சம் போடும்போது புட்டுக்குச்சு. இந்த மாதிரியாக ஏதேனும் ஒரு சூழல் அமைப்பில் கடுமையான பாதிப்புகளை அடைந்திருக்கக்கூடிய, ஏமாற்றங்களை அடைந்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு, இழந்தவைகளிலிருந்து ஒரு பாடங்களை கற்றுக்கொண்டு அதை எப்படி நம்ம சமாளிக்கணுன்ற அமைப்பு, குறிப்பாக பண வரவு கண்டிப்பாக வரும். சூரியன், செவ்வாய், புதன் போன்ற நல்ல கிரகங்கள் அங்கே இரண்டாம் இடத்தில் ஒன்று கூடி குருவின் பார்வையில் இருப்பதால் பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. இந்த 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட 20ஆம் தேதிக்கு பிறகு உச்ச சுக்கிரன் ராசிநாதனோடு சேருகின்ற அமைப்பின் காரணமாக கடைசி 10 மாசத்துல சக்சஸ்ஃபுல் அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக இரும்பு தொழில் போன்ற சனியின் தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், க்ரஷர் வச்சிருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட மெஷினரி சம்பந்தப்பட்ட ஃபேக்ட்ரி நடத்தக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சம்பந்தப்பட்டவர்கள், விவசாயம் பண்ணக்கூடியவங்க, கால்நடை பண்ணை, ஆடு மாடு கோழி பண்ணை போன்றவைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள், இறால் பண்ணைகள் மாதிரியான விஷயங்கள், பெட் கிளினிக்கு, வளர்ப்பு பிராணிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவ சாதனங்களை தயாரிக்கக்கூடியவர்கள், பரிசோதனை நிலையங்களை நடத்தக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த மாசத்திலிருந்து பெரிய திருப்புமுனை ஏற்படும். 2026ஆம் வருஷம் மகர ராசிக்காரருடைய வருஷம்ன்றதை நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இப்போது இந்த மாதத்திலிருந்து ராசிநாதன் சுபத்தன்மையை அடைகிறார். அப்போ தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது அப்படியே மாசி மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. என்னென்ன அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்றாற் போல நடக்கும். இது வரைக்கும் காதலில் தோற்று போனவங்களுக்கு புதிய காதல் உருவாகக்கூடிய தன்மை உண்டு. ஜென்மச்சனியில் ஒரு காதல் வந்து விலகி போச்சுன்னா அது திரும்ப வரவே வராது. அது வராதுன்றதும் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சு போய் புதிய காதல் உண்டாகக்கூடிய தன்மை, புதிய ஆண் பெண் நட்புகள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழல்லாம் இப்போது கண்டிப்பாக அத்தனை பேருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு வரப்போகுதுங்க. மகரத்திற்கு நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான மாதங்க இந்த மாதம்.